இங்கே நாங்கள் எங்களோட கணனியிலிருந்து இணைய வழங்கிக்கு தரவேற்றம் செய்துட்டோம். இனி அடுத்ததாக என்ன செய்யணும்னு பார்ப்போம். இங்கே நான் இந்த WordPress ஃபோல்டரை திறக்கிறேன். இங்கே அந்த ரீட்மி என்ற ஒரு ஃபைல் ஒன்று இருக்குது. அதில் டபுள் கிளிக் அழுத்தி திறக்கிறேன். இங்கே முதலாவது நாங்கள் அன்சிப் செய்து தரவேற்றம் செய்துட்டோம். அடுத்தது இரண்டாவது குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த டபிள்யூபி அட்மின் அதுக்கு பிறகு install டாட் பிஹெச்பி என்றதை திறக்க சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது கட்டாயம் இவ்வாறு திறக்கணும் இல்லை. நீங்கள் நேரடியாக எங்கே தரவேற்றம் செய்தீங்களோ அந்த பகுதியை திறக்கும் போது கூட அது தானாக install செய்கிறதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தி தரும். இங்கே இதில் சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த டபிள்யூபி config என்ற ஃபைல் என்ன மாதிரி அது உருவாக்கப்படணும் என்ற விடயங்கள் அங்கே தரப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் என்ன செய்யணும் என்று இங்கே அடுத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த டபிள்யூபி config அதுக்கு பிறகு ஒரு கோடு போட்டு சாம்பிள் டாட் பிஹெச்பி இருக்கு. அதை டெக்ஸ்ட் எடிட்டர்களை திறந்து சில விவரங்களை அதில் இணைக்க சொல்லி சொல்லியிருக்கு. அதாவது இந்த டேட்டா பேஸ் விவரங்களை இணைக்க சொல்லி சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு அதை சேவ் பண்ணிவிட்டு தரவேற்றம் செய்துட்டு அதுக்கு பிறகு install செய்யலாம் என்றும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் இங்கே நேரடியாக இந்த டபிள்யூபி அட்மின் அதுக்கு பிறகு install என்றதை எழுதிக்கொள்ளலாம். நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி கட்டாயம் இது குறிப்பிட வேண்டும் என்று கூட இல்லை. நான் இங்கே தமிழ் கிட் டாட் காம் என்று எழுதுகிறேன். இங்கே உடனடியாக அது install செய்கிறதுக்கான வழிமுறையை காண்பிக்குது. நீங்கள் விரும்பினால் இங்கே டபிள்யூபி டபிள்யூபி அட்மின் அதுக்கு பிறகு install டாட் பிஹெச்பி என்று எழுதி என்றும் அடிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டும் ஒரே மாதிரியான செயற்பாடுகள்தான். அதாவது நாங்கள் இவ்வாறு எழுதாமல் என்று அடிக்கும் போது கூட இதுதான் காண்பித்தது. இங்கே நாங்கள் இந்த டபிள்யூபி config என்ற ஃபைலை உருவாக்க வேணும். நான் இங்கே கிரியேட் அ கான்ஃபிகரேஷன் ஃபைல் என்றதில் அழுத்துறேன். இங்கே சில விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எங்களுக்கு என்னென்ன தேவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்று database name, user name, password, மற்ற ஹோஸ்ட், அடுத்தது டேபிள் ப்ரிஃபிக்ஸ். இந்த ஐந்தாவது கட்டாயம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேணும், அல்ல தேவையாண்டு இல்லை. ஒருவேளை நீங்கள் ஒரே டேட்டாபேஸில் வேறு வேறு விடயங்களை திரும்ப திரும்ப install செய்தால் நீங்கள் வேறு வேறு ப்ரிஃபிக்ஸ் கொடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒரு டேட்டாபேஸில் நீங்கள் எத்தனை தரமும் WordPress install செய்து கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் வேறு வேறு அந்த ப்ரிஃபிக்ஸ் கொடுக்கணும். இது சம்மந்தமாக விவரமான விளக்கத்துக்கு நான் போகல, என்றாலும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது. இங்கே குறிப்பிட்டிருந்த நான் எங்களுக்கு டேட்டாபேஸ் நேம் தேவை, யூசர் நேம் தேவை, பாஸ்வேர்ட் தேவை. இதை எவ்வாறு உருவாக்குறது என்றதை பற்றி நாங்கள் பார்ப்போம். இதை பல வழியில் உருவாக்கி கொள்ளலாம். உங்களுக்கு தரப்பட்டுள்ள, அதாவது இணைய வழங்குநரால் தரப்பட்டுள்ள கண்ட்ரோல் பேனல் மூலம் மிக இலகுவாக உருவாக்கி கொள்ளலும். நான் இங்கே நேரடியாக பிஹெச்பி my admin பகுதிக்கு போய் இதை உருவாக்கி கொள்கிறேன். அதை அடுத்ததாக பார்ப்போம்.